உச்சம் பெற்ற கிரகத்தின் திசை நம்மளை மிக உயரத்துல கொண்டு போய் வைக்கும்னு நினைப்போம். அப்படிதான் நடக்குமான்னு பார்த்தா சொல்ல முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள், மிதுன லக்னம் பத்துல சுக்கிரன் உச்சமா இருக்கும். அது உத்திரட்டாதி ரெண்டுல இருக்குன்னு வச்சுக்கோங்க. சனிச்சாரத்தில் இருக்கு. சனி பகவான் மேஷத்துல நீசமாயிட்டார். உத்திரட்டாதி ரெண்டுன்றதுனால சுக்கிரன் நவாம்சத்துல நீச வீட்டில் இருக்கும். அப்போ அந்த கிரகம் எந்த விதமான நற்பலனையும் செய்யாது. ஏன்னா நீசம் பெற்ற கிரகத்தின் சாரத்தில் இருக்கிறது. இன்னொரு ஜாதகத்துல ஒரு கிரகம் சமநிலையில் இருக்கும். அது லக்ன கேந்திரத்திலேயோ திரிகோணத்திலேயோ உச்சம் பெற்ற கிரகத்தினுடைய சாரத்தில் இருக்கும். உச்சம் பெற்ற கிரகம் லக்ன சுபரா இருக்கணும். அதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ அந்த சமநிலையில் இருக்கிற கிரகத்தின் திசை மிகப்பெரிய யோக பலன்களை கொடுக்கும். மிகப்பெரிய யோக பலன்கள். ஏன்னா அது உச்சம் பெற்ற கிரகத்தின் சாரத்தில் இருக்கிறது. சாரமே முக்கியமானது, சாரமே முதன்மையானது.